இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உண்டு. பட் அது எப்போ வந்து அதிகமாக எதிரொலிக்கும்னா நமக்கு வந்து இப்போ ஜென்ரல் எலெக்ஷனில் தான், நாடாளுமன்ற தேர்தலின் போது தான் அது வந்து மிக அதிகமாக எதிரொலிக்கும். தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்து வரக்கூடாது, ராகுல் காந்தி வரணும், இல்லை வேறு யாராவது வரணும். ஜெயலலிதா கூட அவங்க கூட 37 சீட் ஜெயிச்சாங்க. அப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் மத்திய நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த வாக்கு சதவீதம் ஒரு மாதிரியும், அதே போல் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கும்போது ஒரு மாதிரியும் தான் வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கும்போது பாஜக ஃபேக்டருங்கிறது பெரிய அளவில் இது வரைக்குமே ஒர்க் அவுட் ஆனதில்லை. ஏன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 இடம் ஜெயிச்ச திமுக கூட்டணி, அதே போல் வந்து 234 தொகுதியில் 200க்கும் மேற்பட்ட தொகுதி ஜெயிச்சிருக்கணும், சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த கூட்டணி வந்து ஒரு 70 சீட்டுக்கு மேலே அவங்க ஜெயிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதிமுக தனிச்சே 65 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ என்னன்னா தமிழ்நாடு அது பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மி தான். ரெண்டு கூட்டணிக்கு இடையிலான பெர்சன்டேஜ் 4-5% தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான தனிப்பட்ட பெர்சன்டேஜுமே அவ்வளோதான்.